இந்த பொம்பளை பிள்ளைங்க மட்டும் பாருங்கள், நம்ம எங்கேயாவது வெளியில் கடைக்குன்னு கிளம்புறோம் அப்படின்ட்டா அம்மா நானும் வரேன் அப்படின்ட்டு ரெடி ஆகிடுவாங்க. ஆனால் அந்த பசங்களை நீங்கள் எவ்வளோ தான் நம்ம கூப்பிட்டு பாருங்கள், போம்மா நான் வரல ரொம்ப சலுப்பாக இருக்குது அப்படின்னு சொல்லிடுவானுங்க. அவனுங்க வீட்டிலேயே கொஞ்சம் டிவி பார்த்துட்டு கூட அப்படியே டைம் ஸ்பெண்ட் பண்ணாலும் பண்ணுவாங்க. நம்மளோட வெளியே வந்தால் நீங்கள் அவ்வளோ லேட் பண்ணுவீங்க, நீங்கள் அங்கே நிற்பீங்க இங்கே நிற்பீங்க அப்படின்னு. அதுக்குள்ளே நாங்கள் இதுக்கே நாங்கள் போயிட்டு வரத்துக்குள்ளேயே அவன் ஃபோன் பண்ணிட்டான், நீங்கள் என்ன கிளம்பிட்டீங்களா, இன்னும் வரலையா, இவ்வளோ லேட் பண்ணிட்டு இருக்கிறீங்க அப்படின்னு சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. அப்படி நானும் ரச்சு பாப்பா அவங்க அப்பா மூணு பேரும் கிளம்புனது லைனிங் துணி கொஞ்சம் ப்ளவுஸு ஃபேன்சி ஸ்டோருக்குலாம் கொஞ்சம் வேலை இருந்ததுங்க. அதுக்காக நாங்கள் வந்து கிளம்பியிருந்தோம். நாங்கள் ஃபஸ்ட்டு துணி கடைக்கு போயிட்டு ப்ளவுஸுக்கு நான் ஒரு பக்கம் ப்ளவுஸை கலர் மேட்சிங் தொலைவிட்டு இருந்தேன். அவங்க அப்பா அதுக்கு மேட்சிங்காக கொஞ்சம் லைனிங் துணியை பார்த்துட்டு இருந்தாருங்க. நாங்கள் அங்கே கொஞ்சம் துணியெல்லாம் எடுத்துக்கிட்டு லைனிங் துணி ப்ளவுஸு இது மட்டும் தாங்க அங்கே எடுத்துக்கிட்டு அங்கே வந்து கொஞ்சம் பில் போட்டுட்டு அங்கேருந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஃபேன்சி ஸ்டோர் கிளம்பியாச்சுங்க. ஃபேன்சி ஸ்டோரில் வந்துட்டு நம்மளுக்கு கொஞ்சம் கோல்டு லேஸ் வாங்க வேண்டியிருந்தது. என்ன தான் நம்மக்கிட்ட லேஸ் இருக்குது, அந்த லேஸ் வந்துட்டு நம்மளுது கொஞ்சம் டார்க் லேஸாக கோல்டு இருக்குது, இது கொஞ்சம் லைட் ஷேடாக இருக்கிற மாதிரி வேணுங்கிறதுக்காக நம்ம கொஞ்சம் ஃபேன்சி ஸ்டோர் போயிட்டு அங்கே லைட் ஷேடாக இருக்கிற மாதிரி அந்த கோல்டு லேஸ் வாங்கிட்டு அப்புறம் த்ரெட்டு அது பின்னாடி அந்த கயிறு நாட் வைக்கிற கயிறும் வாங்கிட்டு ஸ்கர்ட்டுக்கு வேறு கொக்கி வேறு இல்லைங்க. நான் ஏற்கனவே ஸ்கர்ட்டு வேறு ஒரு ரெண்டு மூணு ஸ்கர்ட்டு தைச்சிட்டேன், அதுக்கு கொக்கி இல்லை, அதனால் கொக்கியும் வாங்கிட்டு அப்படியே அங்கேருந்து கிளம்பியாச்சுங்க.